ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம். இந்த பதினோராவது அதிகாரத்துல பவுல் தன் மனக்குமுறலை சொல்றாரு. மொத்தம் நான்கு காரியங்களை குறித்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் நான் என்ன குற்றம் செய்தேன் என்று சில கேள்விகளை பவுல் கேட்கிறாரு. ரெண்டாவது, வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறவர்களை குறித்து சொல்றாரு. மூன்றாவது, நான் புத்தியீனமாய் பேசுகிறேன்னு சொல்றாரு. நான்காவது, தான் பட்ட துன்பத்தை வருத்தத்தை குறித்து குறிப்பிடுறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் பவுல் சில கேள்விகளை கேட்கிறாரு. அதை ஒரு ஆறு பாயிண்ட்ஸா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், சகித்திருக்கிறீர்கள்னு சொல்றாரு. என் புத்தியீனத்தை நீங்கள் சற்றே சகித்தால் நலமாயிருக்கும், என்னை சகித்தும் இருக்கிறீர்கள்னு சொல்றாரு. என்னை சகித்து இருக்கிறீங்க, இருந்தாலும் என்னுடைய புத்தி ஈனத்தை நீங்க சற்றே சகித்தால் நலமாயிருக்கும் சொல்றாரு. ரெண்டாவது, தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. மூன்றாவது, பயந்திருக்கிறேன்னு சொல்றாரு. சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்னு சொல்றாரு. நான்காவது, வேறே சுவிசேஷத்தை பெற்றிருந்தீர்களானால் நல் நன்றாய் சகித்திருப்பீர்கள் சொல்றாரு. உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தான் ஆனால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியை, இல்லைன்னா நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தை நீங்க பெற்றிருந்தீங்கன்னா நன்றாய் சகித்திருப்பீர்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அஞ்சாவது, நான் குறை உள்ளவன் அல்ல அப்படின்னு சொல்றாரு. மகா பிரதான அப்போஸ்தலரிலும் நான் ஒன்றிலும் குறை உள்ளவன் அல்ல என்று எண்ணுகிறேன். நான் பேச்சிலே கல்லாதவனாய் இருந்தாலும் அறிவிலே கல்லாதவன் அல்ல. எந்த விஷயத்திலும் எல்லாருக்கும் முன்பாகவும் உங்களுக்குள்ளே நாங்கள் வெளிப்பட்டிருக்கிறோமேன்னு சொல்றாரு. ஆறாவது, ஜாக்கிரதையா இருப்பேன்னு சொல்றாரு. நீங்கள் உயர்த்தப்படும்படி நான் என்னைத்தானே தாழ்த்தி தேவனுடைய சுவிசேஷத்தை இலவசமாய் உங்களுக்கு பிரசங்க பிரசங்கித்ததினாலே குற்றம் செய்தேனோ? நான் மற்ற சபைகள்ல இருந்து சம்பளத்தை பெற்றுக்கொண்டு உங்களிடத்தில் இலவசமாய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறேன். என்னுடைய குறைவுல எனக்கு மக்கதோனியாவிலிருந்து வந்த சகோதரர்கள் தான் என்னோட குறைவை நிறைவாக்குறாங்க, எனக்கு உதவி செய்யறாங்க. நான் எவ்விதத்திலையும் உங்களுக்கு பாரமா இராதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்கிறேன். இந்த புகழ்ச்சி அகாயா நாட்டின் திசைகளிலே என்னை விட்டு நீங்குவதில்லைன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. நான் இப்படி சொல்ல வேண்டியது என்ன? நான் உங்களை சிநேகியாதபடியினாலேயா?
தேவன் அறிவார் அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. இனி அடுத்தது ரெண்டாவது, வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறவர்களை குறித்து பவுல் என்ன சொல்றாருன்னா, தங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிற காரியத்தில் அவர்கள் எங்களைப் போலவே காணப்படும்படிக்கு எங்களை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்களுக்கு சமயம் கிடைக்காதபடிக்கு நாங்கள் எதை செய்கிறோமோ அதை எங்களுடைய பணியை நாங்கள் இன்னும் அப்படியே செய்வோம். அப்படிப்பட்டவர்கள், அதாவது எங்களை விரோதிக்க சமயம் தேடுறாங்களா அவங்க, அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆச்சரியம் அல்ல. சாத்தானோ ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறான். அதனால அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்ல. அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதா இருக்கும் சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. இனி அடுத்தது மூன்றாவது, நான் புத்தியீனமாய் பேசுகிறேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. ஒருவனும் என்னை புத்தியீனன் என்று எண்ண வேண்டாம். அப்படி எண்ணினால் நானும் சற்றே மேன்மை பாராட்டும்படி என்னை புத்தியீனனை போலாகிலும் ஏற்றுக்கொள்கிறேன். நான் இப்படி சொல்றது கர்த்தருக்கு ஏற்றபடி சொல்லாம மேன்மை பாராட்டும் தைரியத்தினாலே புத்தி ஈனனை போல சொல்கிறேன். அநேகர் மாம்சத்திற்கு ஏற்றபடி மேன்மை பாராட்டி கொள்ளுகையில் நானும் மேன்மை பாராட்டுறேன். நீங்கள் புத்தி உள்ளவர்களாய் இருந்து புத்தி இல்லாதவர்களை சந்தோஷமாய் சகித்திருக்கிறீர்கள். எப்படிலாம் சகிக்கிறீங்கன்னா, ஒருவன் உங்களை சிறையாக்கினாலும், உங்களை பட்சித்தாலும், உங்களை கைவசப்படுத்தினாலும், தன்னை உயர்த்தினாலும், இல்லை ஒருவன் உங்களை முகத்தில் அறைந்தாலும் நீங்கள் சகித்திருக்கிறீங்க. நாங்கள் பலவீனர் ஆனது போல எங்களுக்கு வந்த இந்த கனவீனத்தை குறித்து நான் பேசுகிறேன். ஒருவன் எதிலே துணி உள்ளவனா இருக்கிறானோ அதில் நானும் துணி நானும் அதே போல துணி உள்ளவனா இருக்கிறேன். இப்படி புத்தியீனமாக பேசுகிறேன். அவர்கள் எபிரேயரா? நானும் எபிரேயன். அவர்கள் இஸ்ரவேலரா? நானும் இஸ்ரவேலன். அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரா? நானும் ஆபிரகாமின் சந்ததியார். அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம். இப்படி நான் புத்தியீனமாய் பேசுகிறேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது நான்காவது, தான் பட்ட துன்பத்தையும் வருத்தத்தையும் குறித்து சொல்றாரு. நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன். யூதர்களால் நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன். மூன்று தரம் மிலாறுகளால் அடிபட்டேன். ஒரு தரம் கல்லெறியுண்டேன். மூன்று தரம் கப்பல் சேதத்தில் இருந்தேன். கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன்.
அநேகந்தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களினாலும், கள்ளரால் வந்த மோசம், என் சுய ஜனத்தால் வந்த மோசம், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்கள், பட்டணங்களில் உண்டான மோசங்கள், வனாந்தரத்தில் உண்டான மோசங்கள், சமுத்திரத்தில் உண்டான மோசங்கள், கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்கள், பிரயாசம், வருத்தம், அநேக முறை கண் விழிப்பு, பசி, தாகம், அநேக முறை உபவாசம், குளிர், நிர்வாணத்தில் இப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டேன். இது மட்டும் இல்லாம எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாகிறதில்லையா? ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? நான் மேன்மை பாராட்ட வேண்டுமானால் என் பலவீனத்துக்கு அடுத்தவைகளை குறித்து மேன்மை பாராட்டுவேன். இது எல்லாமே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவுமானவர் நான் பொய் சொல்லுகிறதில்லை என்று அறிவார். தமஸ்கு பட்டணத்து அரேத்தா ராஜாவினுடைய சேனை தலைவன் என்னை பிடிக்க வேண்டும் சொல்லி தமஸ்கருடைய பட்டணத்தை காவல் வைத்து காத்தான். அப்பொழுது நான் கூடையிலே வைக்கப்பட்டு ஜன்னலிலிருந்து மதில் வழியாய் இறக்கிவிடப்பட்டு அவனுடைய கைக்கு தப்பினேன்.